மாண்புமிகு நாகை மாலி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானத்தின் மீது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே என்னுடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்வதற்கான வாய்ப்பினை தந்த பேரவைத் தலைவர் அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
யார் எழுதிவிட்டா?
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
யார் கொடுத்து விட்டா?
ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு வரி வருவாயில் உரிய பங்கை தர மறுப்பது, கல்விக்கான நிதியை வழங்க மறுப்பது, மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதி மறுப்பு, விவசாயிகளின் நலன் சார்ந்த நெல்லின் ஈரப்பதத்தின் அளவை இருபத்தி ரெண்டு சதவிகிதமாக உயர்த்த மறுப்பது, ரயில்வே திட்டங்கள் மறுப்பு, கீழடி ஆய்வுக்கு அங்கீகாரம் தர மறுப்பு, பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு முட்டுக்கட்டை போடுவது என ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தமிழக மக்களையும் வஞ்சித்து ஒன்றிய அரசு துரோகமிழைத்து வருகிறது. கார்ப்பரேட் நிறுவனங்களின் விருப்பத்திற்கு ஏற்ப தொழிலாளர்கள் போராடி பெற்ற சலுகைகளை பறிக்கும் விதத்தில் தொழிலாளர் விரோத நான்கு தொகுப்பு சட்டங்கள் அமலாக்கம், நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழித்து கட்டும் நோக்கோடு சட்ட திருத்தம், மகாத்மா காந்தியின் பெயர் நீக்கம், சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்கள், பட்டியலின பழங்குடி மக்கள் மீது தாக்குதல்கள், பெண்கள் சிறுமிகள் மீது தாக்குதல்கள், புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் ஏழை எளிய மாணவர்களின் கல்வி மீது தாக்குதல்கள் என அடுக்கடுக்கான தாக்குதலை ஒன்றிய அரசு தொடுத்து வருகிறது. அனைத்து அதிகாரங்களையும் மத்தியில் குவித்து வைத்துக்கொண்டு மாநில சுயாட்சிக்கும் கூட்டாட்சி தத்துவத்திற்கும் விரோதமாகவும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்க்கட்சி மாநில அரசுகளுடன் மோதல் போக்கை ஏற்படுத்தும் வகையில் ஆளுநர்களை ஏவி விடுவது என சர்வதிகார பாணியில் அரை பாசிச நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. இதற்கு எதிராக நாடு முழுவதும் உழைப்பாளி மக்கள் போராடி கொண்டிருக்கின்றனர். ஒன்றிய அரசின் தமிழக விரோத போக்கிற்கும் எதேச்சதிகார நடவடிக்கைகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்கள் கட்டாயம் தக்க பாடம் புகட்டுவார்கள். இந்திய அரசமைப்பு சட்டப்பிரிவு பதினேழின் படி மாநில அரசு தயாரித்துள்ள உரையை படிப்பதே கவர்னரின் கடமையாகும். ஆனால் கடந்த நான்கு ஆண்டுகளாக எதிர்கட்சி போன்று செயல்பட்டு வருகிறார். தமிழக சட்டப்பேரவை பாரம்பரியமாக கடைபிடிக்கும் மரபை மாற்ற வேண்டும் என்று அடாவடித்தனம் செய்கிறார். தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று அடம் பிடிக்கிறார். தமிழகத்தில் மட்டுமல்ல, கேரளா உள்ளிட்ட பாஜக அல்லாத எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களிலும் ஆளுநர்களின் செயல்பாடுகள் இப்படித்தான் மோசமாக இருக்கின்றன. தமிழக சட்டப்பேரவையின் நூறாண்டு காலம் மரபுகளையும் அதன் மாண்புகளையும் காக்கும் வகையில் ஆளுநரின் திட்டமிட்ட முயற்சிகளை முறியடித்து இந்த அவையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம். ஆளுநர் உரையுடன் கூட்டம் துவங்கும் என்ற நடைமுறையை நீக்கும் வகையில் சட்டத்தை திருத்தும் நமது முதல்வரின் முயற்சியையும் நான் வரவேற்கிறேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுடன் மோதல் போக்கை கடைபிடிக்கும் காலாவதியான ஆளுநரை உடனடியாக ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து போராடி வந்தனர். அவர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு பதிலாக கடந்த கால அரசு காவல்துறை மூலம் அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டதை நாடு அறியும். இந்நிலையில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் பழைய பென்ஷன் திட்டத்தில் பெரும்பகுதியை நிறைவேற்றும் வகையில் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். அதே சமயம் ஓய்வு பெற்ற சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், ஆஷா உள்ளிட்ட திட்ட ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மத நல்லிணக்கம், மக்கள் ஒற்றுமையில் சிறந்து விளங்கும் மாநிலம் தமிழகம். இதனை சீர்குலைக்க மதவெறி சக்திகள் திட்டமிட்ட முயற்சிகளை மேற்கொண்டு அவதூறுகளையும் பொய் புரட்டுகளையும் பரப்புகின்றனர். திருப்பரங்குன்றத்தை மையப்படுத்தி ஒரு அயோத்தியை உருவாக்குவோம் என்று கலவரத்தை தூண்டுகின்றனர். இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் மின்னல் வேக தலையீட்டையும் சட்ட போராட்டத்தையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே நான் வரவேற்கிறேன்.
ஆளுநர் உரையில் இதுவரையில் தமிழக அரசு நிறைவேற்றியுள்ள பல்வேறு வாக்குறுதிகள், சமூக நலத் திட்டங்கள், சாதனைகள், குடிமனை பட்டா வழங்கல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இவைகளுக்காக தமிழக முதல்வரை நான் மிகவும் பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் நீண்ட நாட்களாக போராடி வரும் மக்களின் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்களெல்லாம் நான் அழைத்து பேசுவேன் என்று சொன்ன அந்த இனிப்பாத இனிப்பான செய்தி என்னுடைய காதுகளில் தேனாக இனிக்கிறது. அப்படி ஒரு நல்ல அரசை நடத்தி வருகிற நம்முடைய முதலமைச்சர் இந்த போராடுகிற மக்களை எல்லாம் அழைத்து பேசி அவர்களுக்கு அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று மீண்டும் அழுத்தமாக நான் முதலமைச்சர் அவர்களை வேண்டிக் கொள்கிறேன். மாற்றுத் திறனாளிகளுக்கு வழங்கப்படும் மாதாந்திர ஊதியத்தை ஒரு மூன்றாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நெல் குவிண்டாலுக்கு ரூபாய் மூவாயிரம் வழங்கிட மூவாயிரத்தி ஐநூறு வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தூய்மை பணியாளர்கள், சத்துணவு, அங்கன்வாடி, டாஸ்மாக், மக்கள் நல பணியாளர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், சாலை பணியாளர்கள், மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள், டெங்கு மலேரியா கொசு ஒழிப்பு ஊழியர்கள், மின்வாரியத்தில் பணிபுரியும் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் அரசின் பல்வேறு துறைகளில் தொகுப்பூதியம், தினக்கூலி, ஒப்பந்த முறையில் பணிபுரியும் ஊழியர்கள் ஆகியோரின் பணி நிரந்தர கோரிக்கையை அரசு பரிசீலித்து நிறைவேற்றிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று மின்சாரத்துறையில் கேங்மேன் தொழிலாளர்களை உதவியாளர்களாக பணிமாற்றம் செய்தல், ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு உரிய காலத்தில் ஓய்வு கால பலன்கள், அகவிலைப்படி உயர்வு, ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் ஒப்புக்கொண்டு ஒன்பது மாதமாக வழங்கப்படாமல் இருக்கும் அரியர்ஸ் தொகை, மின் பேருந்தை அரசே ஏற்று நடத்துவது, கிராம ஊராட்சியில் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு அரசாணைப்படி அகவிலைப்படி வழங்குதல், நியாய விலைக்கடை ஊழியர்களின் கோரிக்கைகள், சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு இடைநிலை ஆசிரியர்களின் போராட்டம், கல்லூரி பேராசிரியர்களுக்கு நிலுவையில் உள்ள பணி மேம்பாட்டு ஊதியம் வழங்குதல் போன்றவற்றையும் நிறைவேற்றி தர நமது அரசு முன்வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நீண்ட காலமாக வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கு குடிமனைப்பட்டா வழங்கிடக் கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் பதினாறு அன்று சென்னையில் மனு கொடுக்கும் இயக்கம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்புடன் எழுச்சியாக நடைபெற்றது. அன்றைய தினம் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை எங்கள் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம், கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர் தோழர் வாசுகி இவர்கள் தலைமையிலே சந்தித்து இம்மக்களுக்கு பட்டா வழங்கிட வலியுறுத்திய போது தலைமைச் செயலாளர் தலைமையில் உயர்மட்ட குழு அமைத்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்புக்கு முதலிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனை ஒட்டி சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர்கள், தாசில்தார்கள், நகர்ப்புற மேம்பாட்டு அதிகாரிகளிடம் பல ஆயிரம் மனுக்கள் பட்டா கேட்டு வழங்கப்பட்டுள்ளன. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விரைவில் குழு அமைத்து இம்மக்களுக்கு பட்டா வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் என்பதை இந்த கூட்டத் தொடரில் அறிவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். கனிம வளங்கள், மணல் குவாரிகள் போன்ற இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பவர்கள் மீது உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர்கள், ஊழியர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றிட அவர்களை அழைத்து பேசி இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு தொழிலாளர் துறை அமைச்சர் அவர்களே, நமது சாங்சங் தொழிற்சங்க பிரச்சனையில் இருபத்தி ஏழு தொழிற்சங்க தலைவர்களுக்கு இன்னும் பணி வழங்காமல் இழுத்தடிக்கப்பட்டு அவர்களை பழிவாங்குகிற போக்காக இதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே உடனடியாக இவர்களுக்கு மீண்டும் வேலை வழங்குவதற்கு மாண்புமிகு தொழிலாளர் துறை அமைச்சர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, எனது கீழ்வேளூர் தொகுதியில் அமைந்துள்ள வேளாண்மை கட்டிடம் கட்டுவதற்கு நிலம் கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கல்லூரி கடந்த நான்காண்டு காலமாக வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. வாடகை கட்டிடமும் நாளுக்கு நாள் சிதலமடைந்து வருகிறது. உடனடியாக கட்டிடம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்து தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தொழிலாளர் துறை அமைச்சர்.
பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர்கள் சாம்சங் தொழிற்சாலை இருபத்தி ஏழு தொழிலாளர்களுக்கு பணி வழங்கப்படவில்லை, நடவடிக்கை வேண்டும் கேட்டிருக்கிறார்கள். நிச்சயமாக விரைவாக அஹ், மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கையேற்று துறை சார்பாக நடவடிக்கை எடுத்து இந்த பாதிக்கப்பட்டிருக்கிற தொழிலாளர்களுக்கு விரைவில் பணி கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கும் என்பதை தெரிவித்துள்ளேன்.